மனம் திறந்து பேட்டி கொடுப்புனார் கட்சி கட்டுப்பாட்டை மீறி ஏற்கனவே வேறொரு இயக்கத்தினுடைய முக்கிய பிரமுகர்களை சந்திச்சார் அதே தவறு அதையும் நாங்கள் கண்டு கொள்ளவில்லை அத்திக்குன அவனாசி திட்டத்திலே பங்கு பெறவில்லை அதையும் நாங்கள் கண்டு கொள்ளாமல் தான் இருந்தோம் அவருக்கும் உண்டான மரியாதையை நாங்கள் கொடுத்தோம் ஆனால் அவர் திருந்தல் வாடி அல்ல அதற்கு மாறாக நான் மனம் திறந்து பேசுகிறேன் என்று சொல்லி இங்கே கோபு செட்டி பழையத்திலே ஒரு பேட்டி குடுக்கிறார் அந்த பேட்டியிலே அவர் சொன்ன செய்தி அங்க எல்இடி திரைக்காட்சியில பாருங்க பத்தே நாள் என்னுடைய கருத்தை பிரதிபலித்திருக்கிறேன் இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன் இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன் இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன் ஆக கெடு விதித்திருக்கின்றார் பத்து நாள்ல எடப்பாடி பழனிசாமி இந்த இணைப்பை முன்னிறுத்தல் என்றால் நானே முன்னிருந்து நிறுத்துவேன் என்று தலைமைக்கு எச்சரிக்கை கொடுக்கின்றான் அப்படிப்பட்டவரை நாங்கள் எப்படி இயக்கத்திலே தொடர முடியும் அப்படிப்பட்டவரை எப்படி இயக்கத்திலே தொடர்வதற்கு தலைமை அணிவிக்கும் என்பதை தலைமை கழக நிர்வாகிகளோடு கலந்து ஆலோசித்து தலைமைக்கு எதிராக பொது வெளியிலே பேட்டி கொடுத்ததுனால அவர் பதவியை விடுவித்தோம் அப்பொழுதாவது திருந்துவார் என்று பார்த்தோம் அப்பொழுதும் திருந்தபாடி அல்ல பிறகு மரியாதைக்குரிய தேசிய தலைவராக விளங்கிய பசுமன் ஐயா முத்துராமலிங்க தேவர் நினைவத்திற்கு போனாங்க அங்க போகும்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டதோடு எந்த தொடர்பு வைத்துக் கூடாது வைத்துக் கொள்ளக் கூடாது என்று பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்டு தீர்மானிக்கப்பட்டிருக்குது அப்படி பொதுக்குழுவால் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவர்கள் அவரோடு எந்த உறுப்பினரும் எந்த கட்சி நிர்வாகிகளும் தொண்டரும் அவளோடு தொடர்பு வைத்துக் கொள்ள கூடாது என்று பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது அப்படி இருக்கின்ற பொழுது அந்த பொதுக்குழு தீர்மானத்திற்கு எதிராக அவர் நீக்கப்பட்டவரோடு அந்த நினைவிடத்துக்கு செல்கிறார் பிறகு வேறு என்ன செய்ய முடியும் தலைமை கழக மூத்த நிர்வாகிகள் அழைத்து